இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோரையும் இந்த நாளில் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு. உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குமான்னு தெரியாது, முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுங்கள் மகிழ்ச்சியாக இருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த மறையுரை ரெண்டு வகையில் வைக்கலாம். இன்றைக்கு அனைத்து புனிதருடைய திருவிழா. ஆனால் நீங்கள் என்ன கொண்டாடிட்டு இருக்கிறீங்க? முதல் சனிக்கிழமை மாதாவுக்கான ஒரு நாள். இந்த மறையுரையே இப்போ நீங்களாம் களைச்சி போய் தான் வந்திருப்பீங்க, வேலை செஞ்சு களைத்து, ஏதாவது ஒரு ஆறுதலான வார்த்தை கிடைக்காதா அப்படி தானே வந்திருப்பீங்க எல்லாரும். ஆமாம் தானே? ஒன்று அப்படி ஒரு பிரசங்கம் வைக்கலாம், ஆறுதலான வார்த்தையே அப்படி உங்கள் மனசுக்கெல்லாம் மருந்து போடுற மாதிரி ஒரு மறையுரை வைக்கலாம். இல்லைன்னா எப்பா இதுதான் உண்மை, இதுதான் சரி, இதுதான் இன்றைக்கி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எப்படி மறையுரை வேணும்? ஆறுதல் படுத்துகிற மாதிரி ஒரு மறையுரை வேணுமா? உண்மையை சொல்லக்கூடிய ஒரு மறையுரை வேணுமா? கடவுளுக்கு நன்றி. கை தட்டுவோமா நமக்கு நாமே? அருமை, சூப்பர். அப்போ நம்ம அப்படியே பேசுவோம். ஆறுதல்லாம் படுத்த வேண்டாம். ஆறுதலும் படுத்தணுமா? சரிதாயே, கிடச்சிரும். Very good. உண்மையை பேசினாலே ஆறுதல் வந்துடும் தான். அருமையான வார்த்தை உண்மையிலேயே. ரைட். அந்த மறையுரைக்கு நான் உதவி செய்வதற்கு ஒரு கேள்வி மட்டும். முதல் கேள்வி, அன்புனா என்ன நினைக்கிறீங்க? What is love? லவ்னா உடனே காதலுக்கு போயிடாதீங்க. அன்பு, அன்புனா ஒன்று, ஓகே, விட்டு கொடுத்தல், புரிந்து கொள்ளுதல், எதிர்பார்ப்பு இல்லாமல். எல்லாம் எல்லாரும் உள்வாங்கிக்கிறோம் தயவு செஞ்சு. இது அருமையான விஷயம். ஒரு செஷன் சொல்லும் பொழுது நிறைய விஷயங்கள் உள்ள வருது பாருங்க. ஏன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பது அருமை. பிறருக்கு உதவுவது, ஒரு உதவி செய்வது, பிறரை மன்னிப்பது. வேற அன்புனா என்னது? என்னமா? அயலாரை அன்பு. அதானா என்னது? அயலாரை, பிறரை. சரி, நம்ம சொந்தக்காரங்க இல்லாம இன்னும் ஒரு சில பேரை தேடி போய் உதவி, அருமை. பிறருக்கு உதவி செய்வது, தேவையில் இருப்போருக்கு தேடி சென்று உதவி செய்வது, அருமை. இங்க யாரோ சொன்னீங்க பிறரிடம் பகிர்ந்து கொள்வது. நீங்க இவ்வளோ விளக்க சொன்னீங்க. நானும் நிறைய வாசித்திருக்கிறேன். என் லைஃப்பில் எனக்கு 45 வயதாகிறது, நானும் கடந்து வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு வார்த்தை ரொம்ப பிடிக்கும். அன்புனா ஒரு சின்ன அழகான ஒரு டெஃபினிஷன் இருக்குது. Love is all about preference. ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்க? Love is all about preference. Preference அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தமிழில் முன்னுரிமை. அன்பு என்பது முன்னுரிமை தருவது.
நான் யாரை அன்பு செய்கிறேன்னு நினைக்கிறேனோ, நீங்கள் ரொம்ப மேலோட்டமான பொதுவான விளக்கம் சொன்னீங்க. இப்போ கணவன் மனைவியை அன்பு செய்கிறீங்க அப்படின்னா, நான் என் கணவரை அன்பு செய்கிறேன் அப்படிங்கிறது எப்போ வெளிப்படும்? என் கணவரை நான் எங்கே வைக்கணும்? ஃபஸ்ட்டு வைக்கணும். அதான் லவ். நான் என் மனைவியை அதிகமாக நேசிக்கிறேன் அப்படின்னா நான் யாரை தான் ஃபஸ்ட்டு வைக்கணும்? என் மனைவியை நான் முன்னாடி வைக்கணும். நான் யாரை அதிகமாக நேசிக்கிறேன், நான் அன்பு செய்கிறேன் அப்படின்னா யார் உங்கள் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறாங்களோ, முன்னுரிமை. 10 பேர் இருக்கிறாங்க, 10 பேரை நான் ஒரு ஆளுக்கு அதிகமான முன்னுரிமை கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்? நான் அவங்கள அன்பு செய்கிறேன். அதான் preference. Love is all about ப்ரிஃபரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அன்பு என்பது முன்னுரிமை தருவது. இது ஏன் உங்களுக்கு தோணும், எதுக்கிட்ட அந்த கேள்வியை கேட்டார்? இப்போ அடுத்த கேள்விக்கு போகிறேன். மாதாவை நீங்கள் எல்லாரும் அன்பு செய்றீங்களா? ஸோ இப்போ நான் கேட்ட கேள்வி டெஃபினிஷன், இப்போ அதை வச்சு அப்படியே இப்போ நீங்கள் பதில் சொல்லணும். உண்மையான பதில், சரியான பதிலாம் எனக்கு வேண்டாம். சரியான பதிலை எது சொல்லும்? உங்கள் மூளை சொல்லும், கரெக்டாக சொல்லும். ஏன்னா அது உங்களுக்கு நீங்கள் செய்கிறீங்க செய்யலை அதுக்கு அதெல்லாம் தெரியாது. அறிவு சரியான பதிலை சொல்லும். எனக்கு அறிவு சார்ந்த பதில் தேவையில்லை, உள்ளத்துலேருந்து ஒரு பதில் வேணும். நீங்கள் மாதாவை அன்பு செய்கிறீங்களா? சரிங்க, வெரி குட், வச்சுக்கிறோம் அப்படி. ரைட். மாதாவை நீ அன்பு செய்கிறீங்களான்னு கேட்டீங்க, அன்பு செய்கிறீங்க, ரைட். இப்போ அந்த டெஃபினிஷன் கொண்டு வருவோம். நீங்கள் மாதாவை அன்பு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கு முதல் இடம் தரணும் உங்கள் வாழ்க்கையில்? மாதாவை கொடுக்குறீங்களா? ஆ, எப்படி கொடுக்குறீங்க சொல்லுங்க. இதான் முக்கியம் பாயிண்ட். இப்போ தான் வருது. நீங்கள் அன்பு செய்கிறீங்கன்னு சொல்லிட்டீங்க, முன்னுரிமை கொடுக்குறீங்களான்னு கேட்டுட்டேன், ஆமான்ட்டீங்க. எப்படி கொடுக்குறீங்க? ஏ ஆத்தா, ஜெபமாலை சொல்றீங்களா? அதனால முன்னுரிமை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஜெபமாலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓ அதனால முன்னுரிமை. செம பாயிண்ட், சூப்பர் பாயிண்ட். வருவோம் வருவோம், பாயிண்ட்லாம் ரைட்டு தான். நாங்கள் பூசைக்கு முன்னாடி எதை தான் வைக்கிறோம்? ஜெபமாலையத்தானே வைக்கிறோம். அப்போ அதுதானே முன்னுரிமை. அப்படியா? தெரியாது. பல ஊரில் ஜெபமாலை எதுக்கு நடக்கும் தெரியுமில்ல? எதுக்கு நடக்கும் ஜெபமாலை? கூட்டம் சேர்க்கறதுக்கு. ஜெபமாலை ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் 20 நிமிஷத்துல என்ன நடக்க போகுது? பூசை ஆரம்பிக்க போகுது, போய் சேர்ந்துருவோண்டா. தெரியாது, நீங்க சொன்னதை வச்சுக்கிறோம். ரைட். நீங்க ஜெபமாலை சொல்றீங்க, ஆனா அந்த ஜெபமாலையே மாதாவுக்காக தான் சொல்றீங்க. அப்படிதான்? அப்படிதான் ஏத்துக்கலாமாண்ணா? ரைட் ரைட், நம்ம போறோம். முதல்ல நீங்க மாதாவுக்காக ஜெபமாலை சொல்றீங்க, அப்படிதான்? இல்லை, மனசுல வச்சுக்கிறாங்க. வேற என்ன செய்றீங்க? ரைட், விட்டுருங்க. ஒரு பாயிண்ட் ஜெபமாலை சொல்றோம், நம்ம அது கேள்விக்குள்ள போக வேண்டாம். ரெண்டாவது வேற என்ன செய்றீங்க மாதாவுக்காக? நீங்க தானே சொன்னீங்க ஃபாதர் நாங்கள் மாதாவை அன்பு செய்கிறோம் ஃபாதர், நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோம் ஃபாதர். கொடுங்க, சொல்லுங்க, மாதாவுக்காக நீங்கள் வேற என்ன செஞ்சிருக்கீங்க?
உண்மையான பதில், ரைட்? நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், எனக்கு இது உண்மையான பதில், உங்கள் சரியான பதில் எனக்கு வேண்டாம். கடவுளும் மாதாவும் இப்போ நீங்கள் சொல்கிற பதிலாம் என்ன செஞ்சுட்டே தான் இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த விளையாட்டு, வார்த்தை விளையாட்டுலாம் விளையாடக்கூடாது. நான் அதனால தான் முதலே கேட்டேன், உங்களை மனசு தடவுற மாதிரி பிரசங்கம் வேணுமா, உண்மையான பிரசங்கம் வேணுமா முதலே கேட்டுக்கிட்டேன் நான். இப்போ எனக்கு தடவுற மாதிரிலாம் பதில் சொல்லக்கூடாது, ரைட்? உண்மையான பதில் சொல்லுங்கள். வேற என்ன செஞ்சிருக்கீங்க மாதாவுக்கு? சொல்லியிருக்கியே, என்ன சொன்னீங்க? சொன்னாலும் யாரு என்ன சொன்னீங்க மாதாவை பற்றி? புதுமைகள்லாம் சொல்லி மாதாட்ட வாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆ, வெரி குட், வச்சுக்கிருவோம். வேற என்ன செஞ்சுருக்கிறீங்க? மாதாவை தான் முன்னாடி வைக்கிறிய, ஏசுநாதர் வைக்கிறது கிடையாது. ஆ ஆ மாதாட்ட கேட்பீங்க. ஆ, இது வந்து மாதாவுக்கு முன்னுரிமை கிடையாது. மாதாட்டிருந்து எதையாவது வாங்கிட முடியாதான்னு தான் ஜெபிக்கிறோம். அது முன்னுரிமையெல்லாம் கிடையாது. அதற்கு பெயர் முன்னுரிமை கிடையாது. இப்போ உங்க வாழ்க்கைக்கு வாங்க. இப்போ உங்க கணவரை நீங்க அன்பு செய்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடம் ப்ரிஃபரன்ஸ், ஓகே? அப்படின்னா என்ன செய்யணும்? சொல்லுங்க. அவர் பிடிச்சதெல்லாம் செய்யணும், அதுதான் ப்ரிஃபரன்ஸ். என் கணவரை நான் அன்பு செய்யறேன், என் மனைவியை நான் அன்பு செய்யறேன்னா எதை செஞ்சா என் கணவர் நல்லா இருப்பாங்களோ அதை செய்யறது. நான் எதை செஞ்சா என் மனைவி நல்லா இருப்பாங்களோ, எது என் மனைவிக்கு பிடிக்குமோ என் கணவருக்கு பிடிக்குமோ அதை செய்யறதுக்கு பேர் தான் எனது முன்னுரிமை, ப்ரிஃபரன்ஸ். அதுக்கு பேர் தான் அன்பு. இப்ப மாதாவுக்கு என்ன பிடிக்கும்? ஜெபமாலையை சொல்லும் பொழுது கூட, ஏன்னா இது என்ன அன்னை, நீங்க என்ன அன்னை தான் வச்சிருக்கிறீங்க? ஜெபமாலை சொல்லும் போது கூட ஏன் ஜெபமாலைங்கிறது நம்ம யாருக்கும் தெரியாது. ஜெபமாலை ஏன் உருட்டணுங்கிறது நம்ம யாருக்கும் தெரியாது. ஏன் உருட்டுறியே ஜெபமாலை எப்படி தெரியுமா? சரியான பதில் தேவையில்லை, உண்மையான பதில். ஏன் உருட்டுறீங்கன்னு தெரியுமா?
10 மணி கணக்கு பண்றதுக்காக.
ஆ, ஓ பாயிண்ட்டு 10 மணி நாங்கள் கனெக்ட் பண்ணணும்ல ஃபாதர். பாயிண்ட்டு தாயே, செம பாயிண்ட்டு. எதுக்கு உருட்டுறோம் அப்படின்னா கவனம் முழுவதும் எங்கே இருக்கணும்? நான் சொல்ற வார்த்தையில் இருக்கணும். அதுக்கு தான் உருட்டுறது. நாம ஜெபமாலை சொல்லும்போது என்னைக்காவது கவனம் அந்த வார்த்தையில இருந்திருக்குதா? ஆனா நாம சொல்லிக்கிறோம், நாங்க என்ன யாரை அன்பு செய்யறோம்? மாதாவை அன்பு செய்யறதுக்காக ஜெபமாலை சொல்றோம். ஜெபமாலையில 2 பார்ட் இருக்குது. என்னென்ன பார்ட்லாம்?
ரெண்டு பகுதி ஜெபமாலையில். நான் அது சொல்லிட்டு நான் மாதா உங்ககிட்ட என்ன விரும்புகிறாங்கிறதுக்கு நான் போகிறேன். ஏன்னா ஜெபமாலை ரெண்டு பகுதி அப்படி தானே? ரெண்டா மூணா நாலு பகுதி இருக்கோ? நாலு பகுதியா? ஜெபமாலை ஒரு ஜெபமாலையில் ரெண்டு பகுதி இருக்கு. என்னெல்லாம்? அருள் நிறைந்த மரியாயே ஒரு பகுதி, அஜிஷ்ட மரியாயே இன்னொரு பகுதி, ரெண்டு பகுதி. இதுதான் முக்கியம் ஜெபமாலையில், ரைட்டுங்களா? இந்த அருள் நிறைந்த மரியாயே இந்த பகுதி யாரால சொல்லப்பட்டது? கடவுளால. கபிரியேல் தூதியர்னு சொல்றதை விட கடவுளுடைய வார்த்தை அது. அது கடவுளா சொன்ன வார்த்தையை நாம யாருக்கு புகழ் சேர்க்கிறோம்? மாதாவுக்கு புகழ் சேர்ப்பதற்காக நீங்க சொல்லணும். சொல்லும் போது கண்ணை மூடி தான் சொல்லணும்னா அருள் நிறைந்த மரியே வாழ்க இப்படி நினைச்சு என்னைக்கா சொல்லியிருக்கிறோமா? எல்லாரையும் பார்த்து பார்த்து தான் சொல்லுவோம். அதுதான் உண்மையான ஜெபமாலை பார்ட். செகண்ட் பார்ட் யார் சொன்னது? அப்படியா? அஜிஷ்ட மரியா எலிசபெத் அம்மால சொன்னாவோ? நாம சொல்றது, நாம சொல்றது. இது இந்த சமூகம், இந்த திருச்சபை மாதாவை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தைகள். முதல் வார்த்தை கடவுள் மாதாவை பார்த்து சொன்னது. ரெண்டாவது, இதை ஏன் ஜெபம் மாலை அப்படின்னா அதுல ஒரு ஜெபம், அதுதான் ஜெபம். ஃபர்ஸ்ட் பார்ட் ஜெபம் கிடையாது, அது புகழ்ச்சி, மாதாவுக்கான புகழ்ச்சி. ரெண்டாவது பார்ட்டு தான் ஜெபம். என்ன ஜெபிக்கிறீங்க? ஒரே ஒரு ஜெபம் தான். நீங்க மாதாவை பார்த்து ஜெபிக்கிற ஜெபம் ஒன்னே ஒன்று தான், வேற எந்த ஜெபமும் கிடையாது. திருச்சபை ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குது, மாதாவை பார்த்து இதை மட்டும் நீங்க கேளுங்க. என்ன ஜெபிக்கிறீங்க? எதுக்காக ஜெபிக்கிறீங்க இந்த ஜெபத்துல? நான் பாவி மாதாவே, எனக்காக வேண்டுங்க. எதுக்காக வேண்டணும்? நான் பாவி, இந்த பாவத்துல இருக்கணுங்கிறதுக்காக வேண்டுங்கன்னா ஜெபிக்கிறோம். எதுக்காக ஜெபிக்கிறோம்? நான் பாவி மாதாவே, இந்த பாவத்திலிருந்து நான் என்ன செய்யணும்? வெளியே வரணும். இது முதல் விஷயம், மாதா என்ன விரும்புறாங்கிறதுக்குன்னா. ரெண்டாவது விஷயம், பைபிள்ல மாதா பேசியிருக்கிறாங்களா? பேசியிருக்கிறாங்க. யார்கிட்டலாம் பேசியிருக்கிறாங்க? எலிசபெத் அம்மாட்ட பேசுனாங்களா? நல்ல ஆழமா போங்க. கபிரியேல் தூதர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. எலிசபெத் அம்மாள்கிட்ட பேசினாங்களா? எலிசபெத் அம்மா தான் யார்கிட்ட பேசுறாங்க? மாதாட்ட. வேற எங்கேயாவது பேசியிருக்கிறாங்களா மாதா? கானாவூர் திருமணத்துல யார்கிட்ட பேசுனாங்க? பணியாளர்கள்னா சாதாரண மக்கள்கிட்ட. மாதா பேசுன ஒரே ஒரு வார்த்தை அதுதான் பைபிள்ல. எனக்கு என் அறிவுக்கு வேற ஏதாவது இருக்குதா? எனக்கு நான் கொஞ்சம் முட்டா பையன் தான். வேற ஏதாவது இருக்குதா? இல்லைன்னு நினைக்கிறேன். ரைட்டா? நான் சரிதானா? ஒத்துக்கிறீங்களா எல்லாரும்? நான் கொஞ்சம் முட்டாள், அதனால தான் கேட்குறேன். சரிதானா? மாதா ஒன்னே ஒன்று தான் பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்கிறாங்க? அவர் சொல்வதையெல்லாம். அவர்னா யாரு? இதுதான் ஏஸ் மாதா உங்ககிட்ட கேட்கறது, வேற எதுவும் கிடையாது, கேட்கல.
அது ஜெபம், அது பாடல், ஜெபம், கடவுளை நோக்கி ஜெபம். அது மாதா நம்மளை பார்த்து சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். என்னது?
அவர்
இயேசு என்ன சொல்றாரோ அதை நீங்க செய்யுங்க.
செய்யுங்க.
அப்ப இயேசு நம்மளை பார்த்து என்ன சொல்றாரு? ஜெபமாலை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாரா? மாதா இயேசுநாதர் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு?
உண்மை மனம் பாருங்கள்.
மனம் மாறுங்க, அவ்வளவுதான். மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்க. அதனாலதான் நம்ம அதை எப்ப போடுவோம்? உங்க நெத்தியில ஒரு சிலுவை போட்டு சொல்லுவாங்க, என்ன? மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். அதுக்கு முன்னாடி நீ என்ன செஞ்சிரு? மனம் மாறிரு. Second point. மாதா காட்சி கொடுத்துக்கிறாங்களா? நிறைய இடத்துல கொடுத்துக்கிறாங்க. மாதா காட்சி கொடுத்த இடத்துல எல்லாவற்றையும் நீங்க சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்லியிருக்கிறாங்க மாதா. ஜெபமாலை சொல்லுங்கன்னு மாதா எந்த இடத்துலையும் சொல்லலை. அதெல்லாம் பாரம்பரிய விஷயங்கள், ஹிஸ்டரி, வரலாற்று பூர்வமா மாதா ரெண்டே ரெண்டு விஷயம்தான் தான் காட்சி கொடுத்த இடத்துல எல்லாத்தையும் சொல்லிக்கிறாங்க. ஒண்ணு, பாவிகளுக்காக ஜெபியுங்கள். இதான் மாதா கேட்கிற ஒன்னே ஒண்ணு, பாவிகளுக்காக ஜெபியுங்கள். ரெண்டாவது மனமாறுங்க. அப்ப மாதா நம்ம எல்லார்ட்டையும் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். என்னது? எப்பா மனம் மாறி நீங்க எல்லாரும் எங்க வந்துடணும்? மோட்சத்துக்கு வந்துடணும். அதுதான் எனக்கு விருப்பம். அதனால தானே இந்த அம்மாவுக்கு இன்னொரு பெயரை திருச்சபை கொடுக்கிறது. என்ன பெயர் இந்த அம்மாவுக்கு இன்னொரு பெயர்?
மோட்சராய்.
மோட்சராக்கினி. அது நம்ம கொடுக்கிறது. திருச்சபை ஒரு பெயர் கொடுக்குது, இணை மீட்பர். இந்த பேர் உங்களுக்கு தெரியணும், இணை மீட்பர். மீட்பர் யாரு? இயேசு. இணை மீட்பர் யாரா? மரியா. துணை மீட்பர் கிடையாது, துணை சாமியார் கிடையாது, இணை சாமியார். இணை சாமியார் என்னது? சமம். இணை மீட்பர். மீட்பர்னா எதுக்கு அந்த பெயர் மீட்பர்? நான் பாவத்துல இருந்தேன், இந்த பாவத்திலிருந்து என்னை மீட்டெடுத்து எங்க கொண்டு போறாங்க ஆண்டவர்? மோட்சத்துக்கு கொண்டு போறாங்க. அதற்கான வேலையை யாரும் செஞ்சாங்க? மாதா. எப்படி செஞ்சாங்க? ஓகே, ஒன்று. ஆனா வாழ்க்கையில செஞ்சாங்களே, எப்படி செஞ்சாங்க மாதா? ஒன்று. வேற ஏதாவது பண்ணிருக்கிறாங்களா? Okay, fine, super. இன்னும் ஆழமா யோசிங்க. சூப்பர். அந்த சிலுவை பயணத்துல அந்த மீட்பிற்கான பயணம் அது. நீங்களும் நானும் விடுதலை அடைவதற்காக மீட்பிற்கான அந்த பயணத்துல கடைசி வரை போனது யாருதான்? இந்த அம்மா மட்டும்தான்.
ஸோ இந்த அம்மா சாதாரண ஆள்லாம் கிடையாது. என்ன, அதனால தான் திருச்சபை அவங்கள எப்படி வச்சு கொண்டாடுது? தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுது. அப்படிலாம் கடந்து போயிட முடியாது. இந்த சபைக்காரங்க சொல்கிற மாதிரிலாம் மாதாவை என்ன செஞ்சிட முடியாது, கடந்துலாம் போயிட முடியாது. அந்த அம்மா அவ்வளவு அற்புதமான தாய், அவ்வளவு சிறப்பானவள். அதனால தான் அந்த அம்மாவை பார்த்து திருச்சபை என்ன சொல்லுகிறது? இவள் என்றும் கன்னி, வலுவாவரத்தில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள். இவள் அமல உற்பவி, பிறக்கும் பொழுது எப்படி பிறந்தாளாம்? பாவம் இல்ல. அதனால தான் இவ்வளவு பெருமை இந்த அம்மாவுக்கு. ஸோ அப்படிப்பட்ட அம்மாவை நீங்கள் உங்கள் பாதுகாவலியாக வச்சிருக்கிறீங்க. நான் அதனால தான் முதல்ல கேட்டேன், நீங்கள்லாம் அந்த தாயை அன்பு செய்றீங்களான்னு. ஆமான்னு நீங்கள் மறந்துடுங்க. இன்னைக்கு முடிவெடுப்போம். மாதாவை நீங்கள் அன்பு செய்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? செய்யணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவம் இல்லாமல் வாழணும். முடியுமா? வாய்ப்பே இல்லை. நான் ஒரு விஷயம், பாவம் இல்லாமல் வாழ முடியுமா? இன்னைக்கு அவங்களுக்கு தான் விழா. அப்படி யாரெல்லாம் இந்த பூமியில வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கான விழா. புனிதர்கள், அனைத்து புனிதர்கள். புனிதர்கள்னா உடனே அற்புதம் செய்யறவங்களாம் கிடையாது. Please understand. எவன் ஒருவன் பாவம் இல்லாம கடவுளுக்காக வாழ்றதுன்னா அதுதான் பாவம் செய்யாம வாழ்றது, அதுதான் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை. நாமளும் புனிதர் ஆக முடியுமா? முடியும், முடியும். புனிதராகணும்னா என்ன செய்யணும்? பாவம் இல்லாம இருக்கணும். பாவம்னா பாவமே செய்யாம வாழ்ந்துட முடியுமா ஃபாதர்? முடியும். எப்படி? ஒவ்வொரு நாளும் இந்த முடிவோடு இருந்தா போதும். இன்னைக்கு நான் என்ன செய்ய மாட்டேன்? பாவம் செய்ய மாட்டேன். Maybe you may fall, no problem. அன்னைக்கு நீங்க விழுந்துக்காங்க, தப்பு இல்லை. பட் ஆனா நீங்க என்ன செய்யணும்? கான்சியஸா, இல்லையே நான் பாவத்தில் விழுந்துட்டேன், இதை யார் விரும்பல? மாதா விரும்பல, இயேசு விரும்பல, நான் என்ன செய்ய மாட்டேன், இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன். மன உறுதி. மறுபடியும் தோத்து போங்க. இந்த பாவத்திற்கான போராட்டத்துல நாம தோத்து போகலாம். ஆனா என்ன வேணும்? மன உறுதி வேணும். என்ன மன உறுதி? நான் பாவம் செய்ய மாட்டேன். இதுதாங்க கிறிஸ்தவம். இந்த பூசை, இந்த கோயில், இது எல்லாம் உங்களை எதுக்கு தான் கொண்டு போகணும்? பாவம் செய்யக்கூடாதுங்கிறத சொல்றதுக்கு தான் கொண்டு போகணும். இது கொண்டே போகலைன்னா இந்த கோயில் வேஸ்ட்டு, இந்த திருப்பலி வேஸ்ட்டு, இந்த புத்தகம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு தான். நான் பாவம் செய்யக்கூடாதுங்கிறத உணர்வை எனக்கு ஒவ்வொரு நாளும் உணர்த்துகிற பொழுதுதான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சோடனே நான் மாதா பிள்ளை, நான் இன்னைக்கு பாவம் செய்ய மாட்டேன், ஃபைன், அது போதும். நீங்கள் யார் அன்பு செய்றீங்கன்னு அர்த்தம்? மாதாவை அன்பு செய்றீங்கன்னு அர்த்தம். இங்கே பல பேர் அலைவாங்க, நான் மாதா வேளாங்கண்ணிக்கு போய் மொட்டையை போட்டேன், உன் மொட்டையெல்லாம் கேட்கல மாதா. நான் அங்கே போய் அசனம் கொடுத்தேன், உன் அசனத்தையும் மாதா கேட்கல. நான் மாதாவுக்கு சேலை வாங்கி கொடுத்தேன், உன் சேலையும் மாதா கேட்கல.
மாதா கேட்கறது ஒன்னே ஒன்று தான். என்ன செய்யணும்? நீங்க பாவம் செய்யக்கூடாது, நான் பாவம் செய்ய மாட்டேங்கிற முயற்சிக்குள்ள போறது. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.